موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. ولقد أرسلنا موسى بآياتنا. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பல அத்தாட்சிகளை கொண்டு நாம் இந்த பூமிக்கு அனுப்பினோம். அன் அஹ்ரிஜ் கௌமக மினல் ظுலுமாத்தி இலன் நூர். மூசாவே, உன்னுடைய சமுதாயத்தை பல இருள்களிலிருந்து ஒளியின் பக்கம், வெளிச்சத்தின் பக்கம் அந்த மக்களை வெளியேற்றி கொண்டு வா. மேலும் வதக்கிரும் ஐயாமில்லா, அல்லாஹ் அருள் புரிந்த அந்த நாட்களை எல்லாம் அவர்களை எண்ணி பார்க்க வை. இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகுல்லி சப்பாரின் ஷகூர். நிச்சயமாக பொறுமையாளர்களுக்கும் நன்றி செய்யக்கூடியவர்களுக்கும் இதிலே பல்வேறு ஆதாரங்களும் அத்தாட்சிகளும் இருக்கின்றது என்று அல்லாஹ் 14வது அத்தியாயத்துடைய 5வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு இறை தூதராக வரும் பொழுதும் பல்வேறு அத்தாட்சிகளை நாம் வழங்கினோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இதற்கு முந்தைய சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியும் அப்படித்தான் சொன்னார். இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட அனைத்து இறை தூதர்களுமே பல அத்தாட்சிகளை கொண்டு வந்து நிரூபித்த அந்த மக்களுக்கு மத்தியில் நான் இறை தூதர், இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் என்றும் அதற்குண்டான சான்றுகளையும் பல வகையிலே அந்த மக்களுக்கு எடுத்துக்காட்டி அந்த மக்கள் மறுத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதை போன்றுதான் பலவிதமான அத்தாட்சிகளை அங்கே நிகழ்த்தி காட்டுகின்றார்கள். ஃபிரௌன் என்ன செய்தான்? நீ வந்து என்னுடைய அடிமையாகத்தானே ஒரு காலத்தில் இருந்தாய், என்னுடைய வளர்ப்பில் தானே நீ இருந்தாய், என்னுடைய அரண்மனையில் தானே நீ வளர்ந்தாய், இப்போது என்ன திடீரென்று இறைவனை பற்றி கூறுகின்றாயே, என்னை அல்லாத இன்னொரு இறைவன் இருக்கின்றானா, நான் தானே பெரிய இறைவன் என்றெல்லாம் அகந்தை பேசி அவனுக்கு மத்தியிலே ஃபஅதி பி ஆயத்தின் இன் குன்த மினஸ் சாதிகீன், அப்படி என்றால் ஏதாவது ஒரு அத்தாட்சியை கொண்டு வா, சும்மா நான் இறை தூதர்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லும் பொழுது ஃபஅல்கா அஸாஹு ஃபஇதா ஹிய சுஅபானும் முபீன் வனஸஅ யதஹு ஃபஇதா ஹிய பைதாஉ லின்னாதிரீன். டக்குன்னு தன்னுடைய கையில் இருந்த தடி என்ன செய்தார்கள், கீழே போடுகின்றார்கள், அது பாம்பா மாறுகின்றது. தன்னுடைய கையை பாக்கெட்டில் வைத்து எடுத்து காட்டுகின்றார்கள், ஒளிமயமாக அந்த இதிலிருந்து ஒரு ஒளி வீசுகின்றது. இதை பார்த்தவுடன் அவன் சொன்னான், இது வந்து ஒரு பெரிய சூனியக்காரனாக நீ இருப்பா உனக்கு, நீ வந்து ஒரு சூனியக்காரன். வகாலில் மலையில் இல்லதி வகாலில் மலையில் லில்லதி, அந்த தன்னுடைய கூட்டத்துக்கு எல்லாம் சொன்னான், இன்ன ஹாதா லசாஹிருன் அலீம், ஒரு பயங்கரமான ஒரு பெரிய சூனியக்காரன் போல தெரிகிறது என்று சொன்னான். ஆக இந்த மாதிரி அத்தாட்சிகளை எல்லாம் ஏன் மக்களுக்கு மத்தியிலே அதை வெளிக்கொணர்ந்து அதை வெளிக்காட்டி அந்த மக்களுக்கு மத்தியிலே தான் ஒரு இறைத்தூதர் என்று நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், அந்த மக்கள் இருளிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த மக்கள் இருளிலே அவர்கள் மூழ்கி கிடக்கின்றார்கள். எது சத்தியம், எது உண்மை, எது கடவுள், எது கடவுள் இல்லை, எதற்கு கடவுளுடைய சக்தி இருக்கிறது, எதற்கு கடவுளுடைய சக்தி இல்லை, படைக்கப்பட்ட அத்தனையுமே கடவுள் தன்மை உள்ளதா இல்லை, கடவுள் என்று ஒருவன் இருக்கின்றானா என்பதை அவர்கள் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் பல இருள்களில் அவர்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநியாயம் என்ற இருள், அக்கிரமம் என்ற இருள், அசத்தியம் என்ற இருள், வழிகேடு என்ற இருள், இது போன்ற பல இருள்களில் அவர்கள் சூழ்ந்திருக்கின்றார்கள். உண்மையை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் பிரகாச ஒளி என்பது ஒன்றுதான். அந்த ஒரு ஒளியின் பக்கம் அந்த மக்களை அழைத்துக் கொண்டு வா, அந்த பல இருள்கள் அவர்களை வெளியேற்றிவிடு என்பதற்குதான் அத்தாட்சியை நாம் வழங்கினோம் என்றெல்லாம் குறிப்பிடுகின்றார். அதே போல நீங்க சொல்லும் பொழுது பல இருள்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றார். குர்ஆன்ல நீங்க பாருங்க, எல்லா இடங்களையும் சொல்லும் பொழுது இருளுகள் இருளுகள் என்றுதான் சொல்லுவார். ஆனால் வெளிச்சத்தை பற்றி சொல்லும் பொழுது நூர், ஒளி என்று மட்டும் ஒருமை வார்த்தையிலையும் அதை பன்மை வார்த்தையிலையும் குறிப்பிடுகின்றார். இருள்களை சொல்லும் போது பன்மை வார்த்தையிலையும் ஒளியை சொல்லும் போது ஒருமை வார்த்தையை என்ன செய்கின்றார் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இப்ப என்ன காரணம்? குர்ஆன் எல்லா இடங்களையும் அப்படித்தான் சொல்கின்றார். அது காரணம் என்னவென்றால் இருளுகள் என்பது பல இருக்கின்றன. இப்ப நிறங்கள் இருக்குல்ல, அந்த நேரம் இருட்டு வந்தது பகல் வருது, பகல்ல வெளிச்ச சூரியன் வந்தது, பகல் வெளிச்சமாக இருக்கு. இரவு வந்தோடனே அது என்ன செய்து இருளாக மாறுது. இந்த இருள் எப்படி வருது? சூரியன் மறைஞ்ச உடனேயே கும்மிருட்டாக மாறுதா? இல்ல, லேசா இருள் வரும். அதற்கடுத்து கொஞ்சம் இருள், அதற்கடுத்து இருள், அடுத்து நைட்டு 1 மணி 2 மணிக்கு எப்படி இருக்கும்? நைட்டு சில நேரத்துல கும்மிருட்டாக மாறும். என்ன செய்யுது? வெளிச்சங்கள் மாறி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி இருள் வந்து ஒரு அதாவது கடுமையான இருளாக மாறுகின்றது. இது குர்ஆன் அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது சொல்லியிருந்தான். அதாவது சூரத்து நூறுங்கிற அத்தியாயத்துல சொல்லியிருந்தான், இந்த மாதிரி கடலுக்கு அடியே நீங்கள் சென்றால் அங்கே இருள்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நீங்கள் ஆழ்கடலில் செல்லும் பொழுது லம் யகதி யராஹு, லம் யகதி யராஹு, அவனுடைய கையை கூட அவனால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கடலுக்கு கீழே போக போக இன்றைக்குள்ள அறிஞர்கள் சொல்கின்றார்கள், 1000 கிலோமீட்டருக்கு கீழே கடலுக்கு 1000 கிலோமீட்டர் கீழே நீங்க போயிட்டீங்கன்னா சுத்தமா வெளிச்சம் என்பதே இருக்காது. தண்ணியில நீங்க இப்ப சாதாரணமா மூழ்கும் பொழுது நமக்கு தெரியும், வெயில் காலத்துல பட்ட பகல்ல தண்ணிக்குள்ள லேசா உள்ள நுழையும் பொழுது லேசா ஒரு இருள் இருக்காது, கொஞ்சம் நல்லா வெளிச்சமா இருக்கும். கீழே போக போக என்ன செய்யும், அந்த வெளிச்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அது கீழே போக போக வெளிச்சம் கம்மி சுத்தமாக மாறி பிறகு என்ன செய்யுது, இருளாக மாறிவிடும். இது எப்படி? ஆனா ஒளி என்று ஒன்றுதான்.
இருள் மட்டும் என்ன செய்யுது? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. அது அறிஞர்கள் சொல்கின்றார்கள், அதான் வர்ணங்கள், 7 வர்ணங்கள். ஒளியை நீங்க பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன செய்யுது? 7 வர்ணங்கள் தெரியும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்லியிருந்தாங்க. ஒரு போர்டுல நீங்க மஞ்சள் கலர்ல, சிவப்பு கலர்ல, ஒரு வெள்ளை கலர்ல எழுதி வச்சீங்கன்னா ஒரு தூரத்திலிருந்து பார்க்கும்போது மஞ்சள் கலர் கொஞ்சம் தூரம் தெரியும். இன்னும் கொஞ்சம் தூரமா போகும்பொழுது மஞ்சள் கலர் தெரியாது, பச்சை கலர் தெரியும். பச்சை கலருக்கு பின்னாடி எது தெரியும்? அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் போனதுக்கு பின்னாடி பச்சை மாறி சிகப்பு நல்லா தெரியும். அதுக்கடுத்து கொஞ்சம் தூரமா போகும்போது சிவப்பு கொஞ்சம் கொஞ்சமா மாறும். நம்ம டிஸ்டன்ஸ் ஆக ஆக கலருடைய நிறம், கண் தூரம், கண்ணுடைய பார்வை ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிறங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு மாறிட்டே இருக்கு. அதனால சிகப்பு கடைசி வரைக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் எதை வச்சிருக்காங்க? ரெட் லைட் வச்சிருக்காங்க. அதாவது சிக்னல் வச்சிருக்காங்க. சிகப்பு தூரத்துல இருந்தா கூட நமக்கு தெரியுங்கிறதுக்காக சிகப்பு தேர்ந்தெடுத்து எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த சிகப்பு கலரு ரொம்ப லாங்ல போகிற வரைக்கும் அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பச்சை கலர் கொஞ்சம் மாறும், மஞ்சள் கலர் அதோட சீக்கிரமா மாறிடும். அப்படிங்கிறதுக்கான அந்த நிறங்களை மனிதன் தேர்ந்தெடுத்து. அப்ப இந்த மாதிரி 7 நிறங்கள் இருக்குது. இந்த நிறங்கள் மாற மாற அங்க இருள்கள் வந்துகிட்டே இருக்குது. ஆகையினால் இன்றைக்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்பு குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்னோட இருளுகள் இருளுகள்னே சொல்றான். ஒளியை பற்றி சொல்ல ஒரே ஒரு முழுமையான வார்த்தையை கொண்டு பயன்படுத்தினார். அப்படிப்பட்ட அறிவியல் உண்மையும் இந்த ஒரு சின்ன வாசகத்தில் இருக்கின்றது. அதே போன்று வதக்கியும் பெய்யாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று சொன்னார். அந்த மக்களுக்கு சொல்லுங்க, எத்தனை அருட்கொடை உங்களுக்கு நாங்கள் செய்திருக்கின்றோம். அதுபோல நமக்கும் அது உபதேசம் தான். நாம வாழ்கின்ற காலத்தில் எத்தனையோ ஞானத்திலே அல்லாஹ்வுடைய ஞானத்திலே அனுபவித்திருப்போம். அவைகளெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும், அந்த நாட்களை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்றும் அல்லாஹ் இதை என்ன செய்கிறார், அறிவுறுத்துகின்றான். இப்படி பல்வேறு செய்திகளை சொல்லிவிட்டு இன்ன ஃபீ ஸாலிக ஆயாத்தின், இதிலே பல அத்தாட்சிகள் உங்களுக்கு இருக்கின்றது. லிகுல்லி சப்பாரின் ஷக்கூர், பொறுமையாக உள்ளவர்களுக்கும் இறைவனுக்கு நன்றி செய்யக்கூடிய நன்மக்களுக்கும் இதில் அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹ் என்ன செய்கிறார், இந்த வசனத்தை சொல்லி முடிக்கின்றார். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ.